இது ISO நிறுவனம், நம்ம தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனமாக தான் நம்ம திகழ்கிறோம். 2015 நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம ரயான் ஹஜ் உம்ரா சர்வீஸ்க்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது போக நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் நிறுவனத்துக்கு நம்ம ப்ரைவேட் லிமிட்டெடுக்கு உண்டான சான்றிதழும் நம்மள்ட்ட இருக்குது. அது பேர் சின் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டுமே நம்மள்ட்ட வந்து பண்ணி தான் நம்ம வந்து இந்த கம்பெனி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா பண்ணிக்கிறோங்க எங்களுக்காண்டி இன்ஷா அல்லாஹ்.
தான் உங்களை அடைங்கப்பா. இன்றைக்கி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாங்க இருக்கும். கீழக்கரையில் இன்றைக்கி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிழக்கு தெரு போகிற வழியில் வந்து அப்பா பள்ளிக்கும் முன்னால் இருக்கும். அதாவது பருத்திக்காருக்கு டேனிங்கில் ரயான் ஆஃபீஸ்னு வந்துருக்கும். அந்த ரயான் ஆஃபீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயான் ஹஜ் உமரா போகிற சர்வீஸ் சொல்கிறாங்க. அந்த சர்வீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே எத்தனை பேருக்கு தெரியும், அதாவது ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும் கீழக்கரை இருக்கட்டும், கீழக்கரையில் வந்து அதிக மக்கள் வந்து இங்கேருந்து என்ன வெளிநாட்டுக்கு செல்கிறாங்க. வெளிநாட்டுக்கு ஒரு பயணம் செல்கிற ஒரு கம்பெனியாக தான் இருக்குது. இந்த கம்பெனியில் எப்படி இருக்கிறாங்க, எப்படி பயணிக்கிறாங்க, எவ்வளோ ஆஃபர் போடுறாங்க, இந்த கம்பெனி சிறப்பு என்ன அப்படின்றத வந்து நம்ம அந்த கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த கம்பெனி வந்து எத்தனை ஆண்டுகளாக செய்யப்படுறார்கள், இந்த கம்பெனி வந்து எத்தனை வருடங்களாக பயணித்து இங்கே யார் யார் பண்ணுறாங்க, எத்தனை இந்த கம்பெனியில் வந்து எத்தனை பயணிகள் இருக்காங்க, எப்படி சிறப்பாக நடைபெறும் என்பதை வாங்க அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். ரயான் ஹஜ் உமர் சர்வீஸ்க்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். இதான் என்ட்ரன்ஸு. இப்போ வந்து உள்ளே வந்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். முதல் உள்ளே வந்தோடனே மக்கா முதல்ல பார்த்தாலே தெரியும். மக்கா வந்து துபாயில் எப்படி இருக்குமோ அது ரியலாக பார்க்குற மாதிரியே இருக்குது. இதான் வாங்க காக்காட்ட பேசலாம். காக்கா அஸ்ஸலாமு காக்கா.
அலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
உங்கள் பேர் காக்கா?
என் பேர் ஹமீது ஃபாயிஸ். நான் இங்கே ரய்யான் ஹஜ் உம்ரா சர்வீஸ் மேலாளர், கீழக்கரையோட மேலாளராக இருக்கிறேன். இன்ஷால்லா வந்து நம்ம கம்பெனி வந்து தொடங்கப்பட்ட நாள் வந்து 2010. இன்ஷால்லா இதுவரை வந்து ஒரு 14-15 ஆண்டு காலத்தை முடித்து இன்ஷால்லா 16வது அடி எடுத்து வைக்கிறோம்.
இந்த 2010 வந்து முதல்ல எங்கே பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணீங்க?
நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட்டு வந்து சென்னையில் தான். சென்னையில் அண்ணா நகரில் தான் ஃபஸ்ட்டு நம்ம இது ஓப்பன் பண்ணது. அதுக்கப்புறம் ஒரு நாலு வருடத்துக்கு அப்புறம் வந்து எங்கள் மச்சான் ஒருத்தர் இருக்கா, சகலன்னு சொல்லி, சகல மன்சூர் காக்கான்னு சொல்லி, அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்க மூலமாக தான் கீழக்கரையில் ஸ்டார்ட் பண்ணது. இந்த ஹஜ் உம்ரா சர்வீஸை கீழக்கரையில் ஸ்டார்ட் பண்ணது. அவங்களோட
இந்த கீழக்கரை ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த ஆண்டை ஸ்டார்ட் பண்ணீங்க?
கீழக்கரையில் ஸ்டார்ட் பண்ணும்போது 2014 14.
2014.
ஆமாம்,
இப்போ 2014லேருந்து 2020 வரை பயணிக்கிறீங்க.
பயணிக்கிறோம். ஆமாம், இன்ஷால்லா.
ஓகே. இந்த சிறப்பு பயணிக்கிற போது நீங்கள் எப்படி பயணிக்கிறீங்க, இந்த ஹஜ் மறக்க உமர் எப்படி சிறப்பாக நடைபெறுதுன்னு பற்றி சொல்லுங்கள்.
இப்போ நம்ம ஆரம்பித்த காலத்துலேருந்து ஒவ்வொரு 12 மாதத்துலேயும் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து மொதல் வாரம் கடைசி வாரம் நம்ம குறைஞ்சது வந்து ஒரு 30லேருந்து 35 ஹாஜிகளை வந்து உம்ரா பயணத்துக்கு வந்து சிறப்பாக அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
அதாவது 12 மாதங்களில் வந்து ஃபஸ்ட்டு மாதமும் லாஸ்ட் மாதமும் நீங்கள் என்ன பயணிக்கிறீங்க?
இல்லை, 12 மாதமுமே 12 மாதமே வருடம் முழுவதும் நம்ம வந்து ஹஜ் உம்ரா சர்வீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
12 மாதம்
மொதல் வாரம், அதாவது மாதத்தோட மொதல் வாரத்தில் நம்ம 35 ஹாஜி குறையாமல் நம்ம அனுப்புகிறோம்.
35 வருஷம் அனுப்புறீங்க.
அது போக வந்து இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரைய நம்ம இங்கேருந்து ஒவ்வொரு ஹாஜிகள்ட்டையும் உள்ள பாஸ்போர்ட்டு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு சவுதியில் வந்து எங்களோட ஓனர், எங்கள் ஓனருங்கிறத விட எங்கள் குடும்ப உறவு தான் அவர். அவர் வந்து எனக்கு வந்து ஒரு முறையில் மச்சான், ஒரு முறையில் அண்ணன். அவங்க முகமது இர்ஃபான் சொல்லி அவங்க வந்து தமுமுகவில் நகை செயலாளராக இருக்காங்க, ஜித்தா மன்ன நகை செயலாளராக இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா அவங்க ஃபுல் ஆப்ரேஷனு அவங்க அவரை அங்கே சவுதியில் அவங்க ஃபுல்லாக பார்த்துக்கிறது.
அதாவது இங்கேருந்து நீங்கள் பையனை அனுப்பும் போது அவங்க தான் அங்கே எல்லா கேரக்டரும் பார்க்குறாங்க.
ஆமாம், ஃபுல் கோஆர்டினேட் ஃபுல்லாகவே எல்லாமே அவங்க தான். மற்ற ஒர்க்கு ஃபுல்லாக வந்து என்னுடைய இன்னொரு மச்சான் ஒருத்தர் இருக்காங்க, ஆசிஃப்னு சொல்லி. அவர் இந்த அவங்க பக்கத்தில் இருக்கார். அவர் மற்ற இங்கே உள்ள ஒரு சின்ன ஒர்க்கு, அதாவது வந்து டாக்குமெண்ட் ஒர்க்கு, மற்றபடி எல்லா ஹாஜிகளும் சந்திக்கிற வேலைகளை ஃபுல்லாக போய் பார்க்குறாங்க இன்ஷா அல்லாஹ்.
அதாவது உம்ரா பேக்கேஜ்னு சொல்கிறாங்களா, அதாவது உம்ரா பற்றி போகிற பற்றி இப்போ டவுட்டு பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நிறைய பேர் கேட்குற டவுட் இருக்கும். அதை பற்றி ஒரு விளக்கங்களை சொல்லுங்களேன்.
இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு விதமான உம்ரா பேக்கேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று வந்து லோ பேக்கேஜ், அதாவது டீலக்ஸ் பேக்கேஜ், இன்னொன்று எக்கனாமிக் பேக்கேஜ். எக்கனாமிக் பேக்கேஜுங்கிறது எல்லா மக்களுமே போகக்கூடியது எக்கனாமிக் பேக்கேஜ் தான். இது வந்து எவ்வளோண்டா அமௌண்ட் வந்து 90,000 ரூபா. இன்னொன்று பேக்கேஜ் டீலக்ஸ் பேக்கேஜ் வந்து 1,05,000 ரூபா. இந்த ரெண்டுக்குமே வந்து என்ன வித்தியாசம்டா, ஒன்றே ஒன்று தான், ஹோட்டல் மட்டும்தான் வித்தியாசம். மற்றபடி உணவில் இருந்து அங்கே சுற்றி பார்க்குற இடங்கள்லேருந்து வழிகாட்டிலேருந்து எல்லாமே சேம் தான். ஹோட்டல் ஒன்று மட்டும்தான் அங்கே வித்தியாசம். அதாவது வந்து டீலக்ஸ் பேக்கேஜ் ஆளுக்கு இருக்கிற ஹோட்டலும் எக்கனாமிக் பேக்கேஜ் ஆளுக்கக்கூடிய ஹாஜிகள் இருக்கக்கூடிய ஹோட்டலும் ரெண்டுமே ஒரே டிஸ்டன்ஸ் தான். ஹரத்துலேருந்து ஒரே டிஸ்டன்ஸ் தான். நம்ம பெரும்பாலும் வந்து ஹரத்தில் இருந்து அந்த 79ஆம் நம்பர் கேட் ஒன்று இருக்கும். அதில் WC 4ன்னு சொல்லி அந்த டாய்லெட் வழியாக இறங்கணும்னா இப்ராஹிம் கலீல் ரோடுன்னு இருக்குது. அந்த இப்ராஹிம் கலீல் ரோட்டில் ஃபஸ்ட்டு பில்டிங் வந்து எமரல் சுல்தான், செகண்ட் வந்து அரிஜல் ஃபலா, தேர்டு வந்து தியாஃபா முபாரக். நம்ம பெரும்பாலும் போகக்கூடியது இந்த 3 ஹோட்டலில் ஒரு ஹோட்டல் தான் போடுவோம். 1,05,000 பேக்கேஜ் ஹாஜிகளுக்கு. 90க்கு வரக்கூடிய ஹாஜிவை வந்து அதுக்கு அப்படியே பேக் சைடில் வந்து புர்ஜ் ரய்யான் இல்லாட்டா ஷெகாத் கலீல்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. ரெண்டுமே வந்து ஒரே டிஸ்டன்ஸ் தான், நடக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் தான். அதிகபட்சம் வந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து சாப்பாடை பொறுத்தவரையும் வந்து பஃபே சிஸ்டம் தான் எல்லா. அதாவது நம்மளோட டீலக்ஸ் பேக்கேஜ் ஹாஜியும் சரி, எக்கனாமிக் பேக்கேஜ் ஹாஜியும் சரி, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பஃபே சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. அது வந்து முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாட்டோட சாப்பாடாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளோட கேட்ரிங்கில் உள்ள 2 பேர், நம்ம கேட்ரிங் வச்சுருக்கோங்க, நம்மளோட வேலை பார்க்குற 2 பேர் இருக்காங்க. ஒன்று நாகப்பட்டினத்தாலும் இன்னொன்று காயல்பட்டத்தில் உள்ளவங்களும் 2 பேர் இருக்காங்க. அவங்க மூலமாக நம்ம ஃபுல்லாக வந்து அவங்க உணவு தயாரித்து அங்கே பஃபே சிஸ்டத்தை வச்சுருக்கோம்.
அதாவது வீட்டு சாப்பாடாக செஞ்சு ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், வீட்டு சாப்பாடு தான், முழுக்க முழுக்க வீட்டு சாப்பாடு தான். எந்த அஜினமோட்டோவோ எந்த ஒரு கெடுதி உள்ள ஒரு டை சேர்க்குறோ இந்த வேலையெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் உள்ள என்ன சாப்பாடோ இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு வேளைக்கும் சாப்பிடும்போது குறைஞ்சது 3 சாப்பாடு குறையாமல் இருக்கும். இப்போ காலையில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் திங்கிற மாதிரி பூரி, இட்லி, பொங்கல் இந்த மாதிரி 3 வகை இருக்கும். பகலில் வந்து அதாவது மதியம் சாப்பிடும்போது 3 விதமான சாப்பாடு இருக்கும். பிரியாணி இருக்கும், ஒயிட் ரைஸ் இருக்கும், நெய்ச்சோறு இருக்கும். இரவு வந்து ஒரு சப்பாத்தி இருக்கும், தோசை இருக்கும், இட்லி இருக்கும். நம்ம ஹாஜியோ என்னென்ன அவங்க விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க வந்து அவங்க வந்து நம்ம தமிழக உணவு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பரிமாறப்படும்.
அதாவது கீழக்கரையில் எப்படி பாரம்பரிய சாப்பாடு செய்கிறாங்களோ அந்த மாதிரி இங்கே உணவு கொடுக்குறீங்க.
ஆமாம், அதுதான்.
ஓகே,
ரெண்டாவது வந்து நம்மளோட சேவை, நம்மளோட விளம்பரம் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஜியை போயிட்டு வந்த ஹாஜி இன்னும் ஒருத்தவங்கள்ட்ட எத்தி வைப்பாங்க, இந்த சர்வீஸில் போனோம் நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. அதன் மூலமாக தான் நிறைய ஹாஜிவோ நம்மள்ட்ட தேடி வர்றாங்க தவிர மற்றபடி எந்த விளம்பரத்தை பார்த்தோ, விலை குறைப்பு, விலை அதிகம் அந்த மாதிரி எந்த விளம்பரத்தை அமௌண்ட்டை வச்சு பார்த்தோ இல்லை வேறு ஏதாவது ஒரு போஸ்ட்டில் பார்த்தோ அந்த மாதிரி இது வரையும் நம்மள்ட்ட இங்கே நாங்கள் பார்த்து அப்படின்னு சொல்லி யாரும் வரமாட்டாங்க. வர்றவங்க ஃபுல்லாக வந்து முழுக்க முழுக்க இந்த இவங்க சொன்னாங்க உங்கள் சர்வீஸ் நல்லா இருக்குன்னு, அதனால் உங்கள்கிட்ட வர்றோம் இப்படிங்கிற ஒரு பட்சத்தில் மட்டும்தான் இத்தனை காலமும் ஹாஜி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
அருமையாக பேசினாங்க காக்கா. அதாவது ரய்யான் ஹஜ் உம்ரா சர்வீஸை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அதேமாதிரி அவங்களுடைய மச்சான் இருக்காங்க, வாங்க அவங்ககிட்ட பேச போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
வலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா காக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ வந்து காக்கா உங்கள் மச்சான் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அதாவது வந்து ஹஜ்னா என்ன, உமர் என்ன பண்ணுறதை பற்றி, பையனை அனுப்புறதை பற்றி நிறைய விஷயம் சொன்னாங்க. இது போக வந்து உங்கள் மச்சான் என்ன சொல்கிறாப்புல, நீங்கள் தான் வந்து டிக்கெட் புக் பண்ணுறதாகட்டும், வேறு எங்களை வித்தியாசங்களை வந்து நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுறீங்கன்றத பற்றி சொல்லியிருக்காங்க. உங்களை பற்றி நீங்கள் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படி பற்றி சொல்லுங்க.
என் பேர் முகமது ஆசிஃப். என் தகப்பனார் பேர் வந்து சையத் இப்ராஹிம், வஃபாத் ஆயிட்டாங்க. ஆமாம், நான் வந்து என்னுடைய படிப்பு முடித்த காலகட்டத்தில் வந்து வெளிநாட்டில் இருந்தேன். வெளிநாட்டில் இருந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஒரு சொந்தமாக ஒரு நிறுவனம் பண்ணணும், நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி என்னுடைய அண்ணன் வந்து இர்ஃபான், அவங்க மக்காவில் இருக்கிறாங்க. முகமது இர்ஃபான் எங்களுடைய அண்ணன் தான், என்னுடைய அக்கா மாப்பிள்ளை. அவங்க வழிகாட்டுதல்படி நான் வந்து அவர் ஆரம்ப கட்டத்தில் நான் வந்து நம்ம ஆஃபீஸை ரன் பண்ணேன். அப்போ வந்து இந்த ஆஃபீஸ் பேர் வந்து ரயான்லாம் கிடையாது.
அப்போ என்ன காக்கா பேர் வச்சுருந்தீங்க?
அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஹஜ் உம்ரா சர்வீஸ்ன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும், கீழக்கரை மக்கள் ஓளுக்கு.
நீங்கள் சொல்கிற எப்போ எந்த ஆண்டு காக்கா?
2013ஆம் ஆண்டுலேயே நம்ம வந்து துவங்கிட்டோம். 2015 தான் ரெஜிஸ்டர் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்ம சென்னையிலேருந்து ஆஃபீஸ் அண்ணா நகர் பார்க் ரோட்டில் வந்து நம்ம வச்சுருந்தோம். ஸோ அடிப்படையில் வந்து நம்ம வந்து ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பண்ணும்போது நம்ம வந்து பல மக்களும் போயிட்டு வந்த அவதிகள், ஒரு சில பேர் வந்து நிறுவனங்களில் வந்து கஷ்டப்பட்டு வரவங்களும் இருப்பாங்கன்னு சொல்லி அங்கே அண்ணன் வந்து ஒரு 22 வருஷமாக பயணிக்கிறாங்க மக்கால.
உங்களோட காக்கா.
ஆமாம் ஆமாம், முகமது இர்ஃபானுங்கிறவோ 22 வருஷமாக இருக்கிறாங்க. ஸோ இருந்த காலகட்டத்தில் வந்து நம்ம என்னுடைய இன்னொரு மச்சான், என்னுடைய பெரியமாட்டு அக்கா மாப்பிள்ளை சையது மன்சூர் பேர்.
அவங்க ஒரு சின்னதாக ஒரு உடல்நிலை சரியில்லாமல் வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க தான் ஆரம்ப பேஸ். நம்ம வந்து கீழக்கரையில் ஒரு ஹஜ் உம்ரா நிறுவனம் பண்ணணும்னு சொல்லி அவங்களுடைய நியத்தில் அவங்க வந்து ஆரம்பித்த சர்வீஸ் தான் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஹஜ் உம்ரா சர்வீஸ். காலப்போக்கில் வந்து கவர்மெண்ட்டோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு சில சந்தர்ப்பங்கள்னால நம்ம வந்து ரயான் ஹஜ் உம்ரா சர்வீஸ்ன்னு மாற்றக்கூடிய சூழ்நிலையாச்சு. இப்போ ரயான் ஹஜ் உம்ரா சர்வீஸ் ஒரு பார்ட் ஆஃப் வியூவில் போய்கிட்டு இருக்குதுன்னா, Black and White tours and ட்ராவல்ஸில் ஒரு பார்ட் ஆஃப் வியூவில் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஹஜ் உம்ரா வந்து ரயானுங்கிற பேரில் ஆப்ரேட் பண்ணுறோம். இந்த ட்ராவல்ஸு, டிக்கெட்டிங் போடுறது எல்லாமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட் நிறுவனமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அக்கா, அதாவது இந்த ஹஜ் உம்ரா பற்றி இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா நீங்கள் எப்படி அக்கா சொல்லுவீங்க?
விளக்கன்னா என்ன விளக்கம்? நம்ம வந்து புனித கடுமையாக நம்ம வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு முஸ்லீம் மக்களும் வந்து கண்டிப்பாக ஒரு உம்ராவோ இல்லை ஹஜ்ஜோ வந்து நிறைவேற்றணும். வசதி படைத்தவர்கள் வந்து ஹஜ்ஜி வந்து ரொம்ப கடமையாக்கப்பட்டது. உம்ராங்கிறது வந்து நம்ம வந்து ஏழை எளிய மக்கள் வந்து ஒரு நியத்தை வச்சு நம்ம போய் அதனோட கடமையை நிறைவேற்றுறது தான் இந்த உம்ராவுடைய விஷயங்கள். இந்த ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, உங்களுக்கு வந்து ஹஜ்ஜி வந்து அந்த ஹஜ்ஜோடைய நாட்களில் மட்டும்தான் நம்ம வந்து ஹஜ்ஜியோடைய கிரியைகளை வந்து செய்ய முடியும். வரக்கூடிய நாட்கள் 2025லேயே நம்ம வந்து பேக்கேஜ் நம்ம போட்டுக்கிறோம். இந்த வருஷம் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்மளுக்கு ஒரு 50 சீட்டுக்கு வேறு கிடச்சிக்குது இன்ஷா அல்லாஹ் தபாரக்கல்லா. இப்போ நம்ம வந்து இந்த உம்ரா விஷயங்கள் பற்றி நம்ம பேசணுன்னா, உம்ரா பேக்கேஜ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம மச்சான் வந்து சொல்லிப்பாங்க. ஸோ இந்த உம்ரா பேக்கேஜ் நம்ம பண்ணி முடிக்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட்டு நம்மளுக்கு வேணும். அது 180 நாள் வேலிடிட்டி இருக்கணும். அந்த பாஸ்போர்ட் வந்து 180 நாள் வேலிடிட்டி இருக்கணும். அதுக்கு கீழே கம்மியாக இருந்தாலும் போக முடியாது. அது இமிக்ரேஷனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபார்மில் வருது. ஸோ இது அடுத்தபடி வந்து நம்ம வந்து இந்த பேக்கேஜ் கட்டணம் நம்ம கொடுக்குறோம். இந்த பேக்கேஜ் கட்டணம் எக்கனாமிலையும் கொடுக்குறோம், ஸ்டாண்டர்ட்லேயும் கொடுக்குறோம். எக்கனாமிக் கட்டணத்துக்கு ஸ்டாண்டர்டு கட்டணத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட், ஹோட்டலோடைய டிஃப்ரெண்ட் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து வேரியேஷன் ஆகுது தவிர்த்து மற்ற சர்வீஸ் எல்லாமே வந்து A to Z கொடுத்துரும். இது இன்க்ளூடட் என்னென்ன நம்ம சொல்லணும்னா, ஏர் டிக்கெட்டு, விமானத்துக்கு உண்டான டிக்கெட் வந்து சென்னையிலேருந்து சென்னை வர வரைக்கும் உண்டான டிக்கெட்டு, விசா கொடுத்துருவோம். சவுதி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த குடியுரிமை விசா கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்சூரன்ஸ் காப்பீடு நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு தேவையான அந்த பேக்கு கிட்டு நம்ம இலவசமாக நம்ம நிறுவனம் சார்பில் நம்ம வந்து கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து அங்கே சாப்பாடு, தங்கக்கூடிய ஹோட்டலு, லோக்கல் மக்கா மதினாவுடைய ஜியாரத்து, தமிழ் ஆலிம் வழிகாட்டுதலோட சுன்னத்தான முறையில் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். போயிட்டு ரிட்டன் அங்கேருந்து வரும்போது இலவசமாக ஒரு 5 லிட்டர் தண்ணி எல்லா நிறுவனங்களும் கொடுக்க தான் செய்கிறாங்க. இது வந்து 5 லிட்டர் ஜம்ஜம் தண்ணி கொடுப்போம். ஜம்ஜம் தண்ணி பற்றி உங்களுக்கு தெரியும்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியுங்க
ஆமாம், அந்த ஜம்ஜம் தண்ணி வந்து போயிட்டு வரவங்களுக்கு, இங்கே கெஸ்ட்டாக வரவங்களுக்கு வந்து ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறுவன சார்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது நம்ம நிறுவனம் மட்டும் இல்லை, மற்ற மற்ற நிறுவனங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அக்கா. இந்த எந்த மாதிரி உம்ரா பேக்கேஜ் பண்ணுறீங்க அப்படி பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன்.
உம்ரா பேக்கேஜ் பொறுத்தவரை நம்ம வந்து நார்மலாக வரக்கூடிய உம்ரா எப்படின்னா, ஹஜ்ஜி முடிஞ்சதுக்கப்புறம் முஹர்ரம் மாதம் சொல்லி சொல்லுவோம். அந்த முஹர்ரம் மாதத்துலேருந்து ஷவ்வால் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் நம்ம 2 பேக்கேஜ் நம்ம பண்ணுறோம். அது வந்து மாதம் முதல் வாரத்திலையும் மாதம் இறுதி வாரத்திலையும் நம்ம வந்து 2 பேக்கேஜ் நம்ம பண்ணுறோம். இந்த பேக்கேஜும் போது நம்ம வந்து உம்ரா பேக்கேஜில் 2 கட்டணம் நம்ம சொன்ன மாதிரி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறோம். இது போக நம்ம வந்து ரமதானோடைய உம்ரா பேக்கேஜும் பண்ணுறோம். இந்த வருஷமும் நம்ம ரமதான் உம்ரா வந்து நம்ம பண்ணுறோம். அதில் 40 சீட்டில் வந்து 30 சீட்டு ஃபில் ஆயிருச்சு. இன்னும் ஒரு 10 சீட்டு இருக்குது. அல்லாஹ்வோட கிருபை கொண்டு அது உங்களுக்கு ஃபுல்லாயிரும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதான் பேக்கேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ஹஜ்ஜு நம்ம ஆரம்பிக்குது. ஹஜ்ஜோட கிருகைகளை வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த பேக்கேஜும் நம்ம பண்ணுறோம். அது வந்து உங்களுக்கு உண்டான ரேட்டில் நம்ம வந்து நம்ம ப்ரௌச்சர் போட்டு உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதை நீங்கள் விளம்பரப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ருட்டீன் உங்களுக்கு வந்து முஹர்ரம்லேருந்து ஷவால் வரைக்கும் உண்டான உம்ராவும், அப்புறமேட்டு ஷவால் முடிஞ்சதுக்கப்புறம் நோன்பு உம்ரா, நோன்பு உம்ரா முடிஞ்சதுக்கப்புறம் ஹஜ்ஜி, இந்த மாதிரி கண்டினியூவாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் பேக்கேஜ்.
நம்மளுடைய வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்க, நம்ம யூடியூப் சேனல் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, நம்ம ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பார்க்குறாங்க. இதை பற்றி நான் பார்க்குறனால நீங்கள் வந்து என்ன ஒருலாம் ஆஃபர் கொடுக்குறீங்க? இந்த சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி கொடுக்க போகிறீங்க?
இப்போ பொதுவாக நம்ம வந்து வீடியோ பார்த்து வரவங்களாக இருந்தாலும் சரி தான், நம்மள்ட்ட ரெகுலராக வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா, நம்மளுடைய போயிட்டு வந்த ஹாஜிகள் இருக்கிறாங்க, அவங்க ரெஃபர் பண்ணி வராங்க அப்படின்னா அவங்களுக்கே நம்ம வந்து சின்னதாக ஒரு கன்செஷன் பண்ணி நம்ம கொடுப்போம். இந்த பேக்கேஜ் வந்து உள்ளூர் ஹாஜிகளுக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஈவன் நம்ம வந்து யூகே, யூஎஸ்ஏ, கேனடா இந்த மாதிரி ஈஸ்ட் யூரோப்பு காண்டினென்ட்லேருந்து வரவங்க கூடியவங்களை எல்லாருக்கும் நம்ம வந்து சலுகை விலையில் தான் கொடுப்போம். ஸோ உங்கள் சேனல்லேருந்து நம்ம பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சலுகை விலையில் நம்ம வந்து வவுச்சர் போட்டு கொடுப்போம். அதுக்குண்டான கூப்பன் கோடை நான் உங்களுக்கு தரேன். அந்த கூப்பன் கோடு உங்களுக்கு நான் பர்சனலாக தரேன். அதை சொல்லி வரவங்கள்ட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும்னு நான் பண்ணுறேன். மேக்ஸிமம் ஆஃபர் ஒரு 3000 ருபீஸ் நம்ம கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து நீங்கள் பண்ணும்போது அவங்க நீங்கள் வந்து நம்ம சேனலை பார்த்துருக்கீங்க, ஃபாலோ பண்ணியிருக்கின்ற போது அவங்க வந்து நம்ம இந்த காம்போ ஆஃபர் சொல்லும் போது அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கோடு கொடுப்பாங்க. நம்ம சேனலில் இருந்து என்ன செய்வாங்க, ஒரு கோடு கொடுப்பாங்க. அந்த கோடை வச்சு என்ன செய்ய முடியும், அதோட பேக்கேஜ் வாங்க முடியும். கண்டிப்பாக பார்த்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி தொடர்ந்து வாங்க பேசலாம். காக்கா, இப்போ நீங்கள் வந்து காக்கா ஹஜ் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேறு ஏதாவது பிஸ்னஸ் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்களா? அதை பற்றி ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
முழு மூச்சாக நம்ம வந்து சர்வீஸ் வந்து ஹஜ் உம்ரா சர்வீஸ் தான் பண்ணுறோம். அதுக்கு ரிலேட்டடாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம சொன்னோம்ல Black and White Hajj and Umrah service தான் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் பேராக இருந்துச்சுன்னு. ஸோ அந்த Black and White Hajj Umrah சர்வீஸை வந்து நம்ம அப்படியே மாடிஃபை பண்ணி டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் ஆகிக்கிறோம். அது இன்டர்நேஷ்னல் ப்ரைவேட் லிமிட்டடாக நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ண கம்பெனி தான் Black and White International Tours and Travels Private Limited company. நம்ம பெரிய ஒரு நிறுவனமாக செயல்படுறோம். இந்த நிறுவனத்தில் வந்து நம்ம விசா அடித்து கொடுக்குறோம், டிக்கெட்டிங் பண்ணி கொடுக்குறோம், காப்பீடு போட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து அட்டஸ்டேஷன் நம்ம டாக்குமெண்ட்டோடைய அந்த விஷயங்கள் வந்து சரி பார்த்து கொடுக்குறோம், விசிட் விசா எடுத்து கொடுக்குறோம், பிஸ்னஸுக்கு உண்டான தேவையான விசாக்கள் வந்து எல்லா நாட்டுக்கும் நம்ம அவைலபிள் இருக்கிற நாட்டுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம இதுவரையும் தெரிஞ்சுக்கிட்டோம் ரயான் ஹஜ் உம்ரானா என்ன, அந்த கம்பெனி நிறுவனம் என்னன்றப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். இதேமாரி உங்களுக்கு மேலும் விவரங்களுக்கு கீழே ஒரு தொடர்பு போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதேமாதிரி நம்ம இன்னும் வந்து நம்ம நிறைய பேசலாம். ஏன்னா அவங்களுக்கான டைம் கிடைக்கல, அவங்களுக்கு ஒர்க்கு இருக்கும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஷார்ட்டாக முடிச்சிடும். இன்னும் ஒரு வீடியோ நம்ம நாளைக்கு இன்ஷால்லா நான் இன்னொரு நாளைக்கு பேட்டி எடுத்து வீடியோ போடுவோம். வாங்க பேசலாம். ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது யூடியூப் சேனல் வந்து இதுவரையும் நமக்கு வீடியோ எடுத்து கொடுத்த அன்புள்ள பிரதர் ஆர்ட்ஸ் நிறுவனம்க்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம். ரொம்ப நன்றி. Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.